இந்த பைரவி வந்துட்டு இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி செய்ய போகிற ஒரு பிளான்ல நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்காகவே வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஜோசியரை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் ஜோசியரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஒரு செயலையும் செய்கிறாங்க. அதாவது ஜோசியர் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ண மாட்டாங்க. அதாவது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களோட நீதியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதாவது எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவி வந்துட்டு எல்லாரையுமே நம்ப வச்சு கழுத்தறுக்க போறா. இத்தனை நாளா இந்த அஞ்சலி என்னத்தை பண்ணிட்டு இருந்தாலோ அதையே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கிய அடக்கி அடக்கி ஒரு நாய்க்குட்டி போல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாய்க்குட்டி எப்படி அதாவது நாய் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குலைக்கும், கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக புற போட்டால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாலாட்ட ஆரம்பிச்சிடும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பைரவியை பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் பைரவி வந்துட்டு இலக்கியா இன்னும் எத்தனை காலத்துக்குன்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை சும்மா விட போகிறதே கிடையாது. இனிமேல் நான் ஆட போகிற ஆட்டத்தை பார்த்தேன் அப்படின்னா உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு நம்ம ஜோசியரை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வராங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும், என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வர்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான நோக்கம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எவ்வளோ நாளில் இந்த வீட்டை விட்டு விரட்ட போகிறோம், அது மட்டும் இல்லாமல் அந்த அதாவது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னும் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியை நல்லவன் சொல்லிட்டு வந்து நம்பணும் இல்லையா. இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு ஈஸியாக ஏமாத்திடலாம், அவள் நம்பிட்டானா போதும், அதுக்கப்புறம் அந்த வீடியோவை ஈஸியாக அவளை டிலீட் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நினச்சது எல்லாமே நடக்குது. ஒரு பக்கம் ஜோசியரை கூப்பிட்டு, அதாவது ஜோசியருக்கே அதிர்ச்சியாக இருக்குது, என்னடா இது இந்த பைரவி வந்துட்டு வந்து போயினா எப்பவுமே அஞ்சலிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, இப்போ என்னடானா இலக்கியா வந்து போயினா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்மளை கூட்டிகிட்டு வராளே, இதில் ஏதோ வில்லங்க இருக்கிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே தான் அவரும் வராரு. இங்கே வந்ததுக்கு அப்புறமா நம்ம இலக்கியாவுக்கு, கௌதம்க்கு, ஜானகிக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம ஜோசியர் வந்த இதில் அதுவும் இந்த பைரவி வந்து போயினா கூட்டிகிட்டு வந்து ஒரு நல்ல விஷயம் செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா மேற்கொண்டு அதாவது இதுக்கப்புறம் வந்து போயினா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வந்து போயினா மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்ற ஒன்றையும் வந்து போயினா ஜாதகத்தில் வந்து போயினா பார்த்து சொல்கிறாங்க. இதை பார்த்து சொன்னோடனே நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் வந்து போயினா பயங்கர அதிர்ச்சியாக போகுது. அதை விட ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது ஜோசியர் இருந்துட்டு வந்து போயினா நம்ம இலக்கியா கிட்டயோ கௌதம் கிட்டயோ அதாவது பேசுகிறாங்க, இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் பைரவி மாறி இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு பைரவியால தான் மிகப்பெரிய ஆபத்து வரப்போறதா வந்து போயினா கரெக்டாக சொல்லுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உண்மை எல்லாத்தையுமே வந்து இப்போ சொல்கிறாங்க.
இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வசமா சிக்க போறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி தான் இப்போ ஆக போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.